ஜமுனா மருத்தூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் வட்ட பேரவை கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை ஜமுனா மருத்தூரில் வனத்துறை நடுநிலைப் பள்ளியில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்கத்தின் ஜவ்வாது மலை வட்டத்தின் இரண்டாம் வட்ட பேரவை கூட்டம் வட்டத் தலைவர் வரதராஜு தலைமையில் நடைபெற்றது. குப்புசாமி, வடிவேல், மல்லிகா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வட்ட பொருளாளர் ரமணி அனைவரையும் வரவேற்று பேசினார். மாவட்ட துணைத் தலைவர் ஜெகநாதன் துவக்க உரையாற்றினார். வட்ட தலைவர்கள் அபிபுல்லா கான், பாண்டுரங்கன், அமிர்தலிங்கம், பஞ்சமூர்த்தி மற்றும் விஜயகுமார், கார்மேகம், ராஜகோபால் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். முன்னாள் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, மாநில செயலாளர் சுப்பிரமணி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இதில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் என்றும், ஜமுனா மருத்தூரில் சார் கருவூலம் இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற இவை உள்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. முடிவில் வட்ட துணைத் தலைவர் முனுசாமி நன்றி கூறினார்.